இருபதாம் பாசுரம். முப்பத்து மூவர் புகுமுகம். கிருஷ்ணனுக்கும் எங்களுக்கும் உறவான நீ எங்களை அவனோடும் சேர்த்து நீராட்டு, கலக்கிவிடு என்று நப்பின்னையையும் கிருஷ்ணனையும் விண்ணப்பிக்கிறார்கள். கண்ணன் கேசவனாகிறவன் அனுபவத்தை பண்ண நீயே பலனும் தரவல்லவை என்கிறார்கள் நப்பின்னையிடம். பாடல்.
முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். செப்பன்ன மென்முளை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். உக்கமும் தட்டொளியும் தந்துன்மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய். நப்பின்னை நங்காய் திருவே உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டு.
விளக்கம்: செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா என்பதால் அடியவர்களுக்குத் தன்னைத் தாழவிட்டு பகைவரைக் கெடுக்கும் விண்ணவர்கோன் கண்ணனை சேர்த்து வை என்று நப்பின்னையிடம் விண்ணப்பித்து பெற்றது. துயிலெழ ஒட்டாய்காண் தகவு என்று சிறுமியர் ஆற்றாமையாலே நாம் செய்து காட்டுவது அகலகில்லேன் பிரியாது தன்னையே தடையாக நினைத்திருந்தாலும் திருவுள்ளம் பார்த்து இடம் பெற்ற போதிலே விண்ணப்பம் செய்ய வேண்டும் என்று நப்பின்னை பிராட்டி பேசாதே பள்ளி கொண்டருளக் காரியம் செய்யக் கடவனான கிருஷ்ணன் நப்பின்னையை பேசாது கிடக்கச் செய்கிறான் என்பது உணர்ந்து சிவிட்கென்று கிடக்கிறான் என்றெண்ணி, எங்களை இரட்சிப்பதற்கு ஏதேனும் நியதி உண்டோ? பஞ்சலட்சம் குடியில் பெண்களானால் இரட்சித்தல் ஆகாதோ?
எண்ணமே கைமுதலாக இரட்சிக்கும் கிருஷ்ணன் அல்லையோ நீ? எல்லாம் எல்லா அளவிலும் சா சாவாதற்கோ உதவல் ஆவது? உன்முகம் கண்டு உயிர் தரித்திருப்பார்க்கு உதவல் ஆகாதோ? பிரதிபலன் விரும்புவார்க்கும் மிடுக்கானவர்க்குமே உதவுவதோ? உன்னையே கருதி பிரதிபலன் விரும்பாதவர்க்கு அபலைகளுமான இருப்பவர்களுக்கு உதவல் ஆகாதோ? நோவு வருவதற்கு முன்பே சென்று அவர்களை காப்பாற்றும்படி செய்கிற நீ எங்களை இரட்சித்தால் ஆகாதோ? நீ சென்று உதவக்கடவ உனக்கு உன் திருக்கோயில் வந்து திருமுற்றத்திலே கட்டணம் கிடக்கிற எங்களுக்கு உதவல் ஆகாதோ? உன் திருவடிகளிலே வருகை மிகை என்னுமவன் அல்லையோ நீ? எழுதும் என்னுமிது மிகையாக அன்றோ இருப்பது? கம்பம் என்கிற இத்தை கப்பம் என்று வலித்துச் சொல்லுகிறது. அதாகிறது நடுக்கம். கம்பம் தவிர்க்கையாவது அசுர இரட்சகர்களாலே குடியிருப்பு உட்பட எல்லாம் இழந்து துயர்பட்ட அத்தை தவிர்க்கை, நாட்டார் நடுக்கத்தை தவிர்க்கை. நீ எங்களை நடுங்கப் பண்ணாதே கொள்வாய். துயர் துடைக்க வேண்டி ஆசைப்பட்ட தேவர்களுக்கு மட்டுமோ உதவுவது? நீ உணரும்படி காண ஆசைப்பட்டாருக்கு உதவுதல் ஆகாதோ? மிடுக்கை உடையவனே, அபலைகளான எங்களுக்கு உன் மிடுக்கை ஒழிய ஆதரவு உண்டோ? அழித்தல் காத்தல் உடையவனே, தேவர்களுக்கு குடியிருப்பும் சீவனமும் போலே எங்களுக்கு நீ உணரும்படி காண்பது. அடியவர்க்குச் செழுமை அழியாதிருக்கும் அவனே, எங்களுக்குச் செவ்வை அழியாதிருக்க வேண்டாமோ? செப்பம் காப்பு என்றும் திரள் உடையவனே, பகைவர்களன்றி கே எங்களுக்கும் அணுக ஒண்ணாது இருக்கைக்கோ? பாண்டவர்களுக்குச் செவ்வினாய் இரட்சித்தாய், துரியோதனாளுக்கு துரியோதனாதிகளுக்கு நெருப்பென நின்றாய். திரள் மிடுக்கு வலிமை. நீ நின்னடி அடைந்தார் பகைவருக்குத் துயரம் பண்ணுமவன். இப்போது நின்னடி அடைந்தவர் பக்கத்திலே ஆயித்தோ? விமலா என்றது அடியவர்க்காக கண்ணற்று அழிக்கவல்ல சுத் சுத்தி துயிலெழுவாய் அம்பு எய்ய வேணுமோ? எங்களுக்காக எழுந்திருந்து நோக்க அமையாதோ? இப்படி புரட்டி எழுப்பியும் அவன் ஒரு வார்த்தை சொல்லாமையாலே பரிந்து பேசக்கடவளான குற்றமாவது என் என்று இருப்பவளான நப்பின்னையாகிற திருவை எழுப்புகிறார்கள். மேல் அவன் அகப்படும் சுழிகள் சொல்லுகிறது.
மலராள் தனத்துள்ளான் எண்ணக் கடவதிரே. செப்பு போல விரகம் புரியாதிருக்கை அவனைத் தன்னதாக்கிக் கொள்ளும் குணம். அந்த முலையிலே இருந்து அனுபவிக்கும் உயிர் அதரத்தை உண்ணும்போது துணுக்கோடே இருக்கை வேண்டியிருக்கை. மேலும் கீழும் கொண்டு இடை உண்டு என்று பயஸ்தானமாக இருக்கை. பூர்ணமானவளே பூர்த்தியாகிறது அனுபவிக்கப் பண்ணும் அழகுக்கடல் ஒசிந்த நன்மலராள் என்னுமா போலே கூடி புணர்வதாலே வந்த துவட்சி. நீ உணர்ந்து எங்கள் உயிரை மீட்கக் கடவாய் திருவுடையளே. அடியோர்களான நாங்கள் உணர வேண்டாவோ? சரி, எழுந்திருத்து உங்களுக்குச் செய்ய வேண்டியது என்ன என ஆலவட்டம் கண்ணாடி பலனாகிற வரம் கொடை என்றும், ஆம், உன் புருவம் நெறித்த இடத்திலே கண்காட்டின திக்கிலே காரியம் பண்ணும் பவ்யமானவனை இப்பொருள்களோடு கூட அவனையும் நீ தரவேணும். உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டு என்ற விண்ணப்பம். பிற்றை போதைக்கு இராத எங்களை விரகம் தின்ற தங்கள் உடம்பைக் காட்டி பேய்ப்பெண்ணே என்றும் நாயகப் பெண்பிள்ளாய் என்றும் தங்களில் தாங்களே சொல்லும் இத்தனை பேறு என்று வந்தால் எல்லாரும் ஒரு கருத்து உடையவர்கள். எங்களையும் கிருஷ்ணனையும் முழுக்க முழுக்கூட்ட வேணும். இவர்கள் உகப்பது இவள் தந்த கிருஷ்ணன் என் பெருமாள் பிராட்டியினுடைய குண அழகுகள் கிடக்க ஐயர் பண்ணி வைத்த விவாகம் என்று உகப்பர். அதுபோல கிருஷ்ணன் பக்கல் விருப்பமும் இன்பமும் கிடக்க இவள் தந்த கிருஷ்ணனாக வேணும் என்று இப்போதே எம்மை நீராட்டு அறுபது பூர்த்தி செய்து கொள்பவர் கூடி நீராடி திருமணம் முடிப்பது காமம் கடந்த காதல். அத்தை செய்து எம்மை அவனோடே சேர்த்தியில் வை என்று விண்ணப்பித்து சேர்த்தியில் வை நப்பின்னையே ஓ உயர்ந்த திருவே இத்தால் சொல்வது நந்தகோபன் மருமகளே நப்பின்னாய் வந்து திறவாய் என்றும் மைத்தடங்கண்ணினாய் நப்பின்னாய் எத்தனையேலும் பிரிவு ஆற்ற இல்லா அது இது தத்துவம் என்று கிருஷ்ணனோடு சொல் என்றும் அப்படி பிரிந்து துயர்பட்டோங்களை கிருஷ்ணனோடு வைத்து நீராட்டு சேர்த்து வை நப்பின்னை நங்காய் திருவே என்றும் விண்ணப்பிப்பதால் இந்த பாவை நோன்பை அங்கீகரித்து கிருஷ்ணனோடு சேர்த்து வைத்தலாகிற புருஷகாரத்தை நப்பின்னையே செய்கிறாள் என்பதால் இந்த நோன்பு அவள் திருவடிகளை முன்னிட்டுச் செய்யப்பட்டு அவள் திருவடிகளிலே சமர்ப்பணை செய்யப்பட்டது.
பிரிவு ஆற்ற இயலாது என்பதே தத்துவம், சத்தியம். அதனாலே எங்கும் திருமால் அன்றி இன்மையைக் காணும் இவள் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்றும் பெரும்தாள் உடைய பிரான் அடிக்கீழ் பிரியாது என்றும் இருப்பரே என்றும் தலை கட்டுகிறாள். தொடங்கின இடமும் ஓங்கி உலகளந்த உத்தமன் நாமம் உணர்ந்தாலும் உணராவிட்டாலும் திருவடிக்கீழே உயிர் துளிர்க்கிறது.